தென்பொன்பரப்பி உமையாள் உடனுறை சொர்ணபுரீஸ்வரர். வழி: சேலம் ஆத்தூர் கள்ளக்குறிச்சி சாலையில் அம்மையகரம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி மேற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஆலயம் உள்ளது. காகபுஜண்டர் சித்தர் சிவதரிசனம் வேண்டி கடுந்தவம் புரிய சிவபெருமான் பிரதோஷ தினத்தில் பதினாறு முகங்களைக் கொண்ட சோடச லிங்கமாக சித்தருக்கு காட்சி தந்தார். தான் பெற்ற தரிசனம் உலகோரும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் இத்தலத்தில் சோடச லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பின்பு இப்பகுதியிலே ஜீவசமாதி அடைந்தார். இந்த லிங்கம் நவபாஷணத்துக்கு சமமானது. காந்த தன்மை கொண்டு ஒரே கல்லிலானது. கருவறை லிங்கமானது மிகவும் உக்கிரமாக இருப்பதால் உள்ளே ஏற்றப்படும் தீபம் துடித்து கொண்டே இருக்கும் என்று காகபுஜண்டரின் நாடி சுவடியில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல் இன்றும் கருவறையில் ஏற்றப்படும் தீபம் துடித்து கொண்டே இருக்கும். இந்த லிங்கத்தை வழிபடுவோர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ இவ்வாறு சோடச லிங்கமாக பதினாறு முகம் சிவன் எழுந்தருளியுள்ளார். மேலும் பிரதோஷ தினத்தில் இவரை வழிபட எல்லா பிரச்சனைகளையும் விலகும். திங்கள், செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ராகு காலங்களிலும் அமாவாசை பௌர்ணமி நாட்களிலும் இவருக்கு தேன் அபிஷேகம் செய்து வழிபட உடனடியாக பிரச்சனைகள் தீரும். லக்ஷ்மி அம்ச அம்பிகை. இத்தலத்து அம்பாள் மகாலட்சுமி அம்சத்துடன் ஸ்வர்ணாம்பிகை என்ற பெயருடன் நின்ற கோலத்தில் அருள்கிறாள். இவள் கிழக்கு பார்த்து நின்றிருந்தாலும் இவளது முகம் சிவன் இருக்கும் திசை நோக்கி சற்று திரும்பியுள்ளது. காகபுஜண்டர் மனைவி பகுலாதேவி ஆகியோரின் ஜீவசமாதி இவளது பார்வையில் படும்படி உள்ளது. ஆவணி பௌர்ணமி மற்றும் பங்குனி உத்திரத்தில் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணிக்குள் பாலநந்தியின் இரு கொம்புகளின் வழியே சூரிய ஒளி இரு கோடுகளாக இறங்கி கர்ப்பகிரகத்தில் உள்ள சிவலிங்கத்தில் படிவதை காணலாம்.